இந்த ஒரு ஒரு நிமிடமும் கையில் விழும். இப்பொழுது நம் கையில் விழுந்துள்ள இந்த ஒரு நிமிடத்தை என்னால் சிறப்பாக செலவிட முடியுமா? எது சிறப்பு? இறைவனை நினைத்து கொண்டிருப்பதுதான் எல்லா எண்ணங்களிலும் சிறந்த எண்ணம். ஆக இந்த நிமிடத்தை நான் இறை நாமம் சொல்லி கழித்தேனானால் இந்த நிமிடத்திற்கு வேறு என்ன பலன் வேண்டும்? இப்படி நாம் நாமம் சொல்வதே எத்தனையோ ஜென்மங்களில் செய்த நல்வினையின் காரணமாகத்தான். இல்லையென்றால் ஒரு ஆசிரமம் பக்கம் போக வேண்டும் என்ற எண்ணமே உதிக்காது, நாமம் சொல்ல வேண்டும் என்ற எண்ணமே வராது. நம்முடைய மனதை வேறு ஏதேதோ ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும். அது மட்டுமல்ல, இதையெல்லாம் பற்றி இகழ்வாகவும் நாம் பேசுவோம். இந்த விபரீத புத்தி நம்மிடமிருந்து போக வேண்டும் என்றால்